தற்போதைய நிலவரப்படி NDA கூட்டணி கட்சிகளை நம்பியே ஆட்சி அமைக்க வேண்டிய நிலைக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கு. பாஜகவிற்கு இன்னும் 30 இடங்கள் ஆட்சி அமைக்க தேவை என்கிற நிலையில தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள கட்சிகள் எவை எவை அப்படின்னும் அவை எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறத பற்றியும் இங்கே நம்ம வந்து பார்க்கலாம். 2024 லோக்சபா தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று வருது. 543 தொகுதிகள் உள்ள நிலையில் ஒரு கட்சி தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடிக்க 272 தொகுதிகளில் ஜெயிக்கணும். இப்படிப்பட்ட நிலையில் 2024 லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட 295 தொகுதிகளில் NDA கூட்டணி முன்னிலை வகிக்குது. பாஜக தனியாக 240 இடங்களில் முன்னிலை வகிக்குது. காங்கிரஸ் கட்சி 99 இடங்களில் முன்னிலை வகிக்குது. இந்தியா கூட்டணி 229 இடங்களில் முன்னிலை வகிக்குது. இப்போது உள்ள சூழலில் பாஜகவிற்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னே தெரியுது. இதனால் கூட்டணி கட்சிகளை நம்பியே ஆட்சி அமைக்க வேண்டிய நிலைக்கு பாஜக தள்ளப்பட்டிருக்கு. தற்போதைய நிலவரப்படி பாஜகவிற்கு இன்னும் 30 இடங்கள் ஆட்சி அமைக்க தேவை. பாஜக கூட்டணியில் உள்ள கட்சிகளை சேர்த்தா 295 இடங்கள் பாஜகவிற்கு முன்னிலை வருது. இதனால கூட்டணி கட்சிகள் கை கொடுத்தா பாஜக எந்த சிக்கலும் இல்லாமல் ஆட்சி அமைச்சிரும். அதே வேளையில் கூட்டணியில் உள்ள கட்சிகள் பின்வாங்கினா பாஜக ஆட்சி அமைப்பதில் சிக்கல் ஏற்படலாம். பாஜக கூட்டணியில் தெலுங்கு தேசம், மதசார்பற்ற ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றிருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இருக்குது அப்படிங்கிறது பற்றியும் எத்தனை இடங்களில் முன்னிலையில் இருக்குது அப்படிங்கிறது பற்றியும் இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். பாஜக 244, தெலுங்கு தேசம் கட்சி 16, ஐக்கிய ஜனதா தளம் 12, சிவசேனா 6, பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாடு 0, லோக் ஜனசக்தி கட்சி பீகார் 5, தேசியவாத காங்கிரஸ் கட்சி மகாராஷ்டிரா 1, பாரத தர்ம ஜனசேனா கேரளா 1, மதசார்பற்ற ஜனதா தளம் 2, அசோம் கண பரிஷத் அசாம் 2, ஜனசேனா கட்சி ஆந்திரா 2, தேசிய மக்கள் கட்சி மேகாலயா 2, ராஷ்டிரிய லோக் தளம் உத்தரப்பிரதேசம் 2, அனைத்து ஜார்க்கண்ட் மாணவர் சங்கம் ஜார்க்கண்ட் 1, ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா பீகார் 1, நாகா மக்கள் முன்னணி மணிப்பூர் 1, தேசியவாத ஜனநாயக முற்போக்கு கட்சி நாகாலாந்து 1, ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா பீகார் 1, ராஷ்டிரிய சமாஜ் பக்ஷா மகாராஷ்டிரா 1, சுஹேல் தேவ் பாரதிய சமாஜ் கட்சி உத்தரப்பிரதேசம் 1, ஐக்கிய மக்கள் கட்சி லிபரல் அசாம் 1. இதெல்லாம் தான் இப்போ வெளியே இருக்கக்கூடிய டேட்டா. அதாவது பார்த்திங்கன்னா எந்தெந்த கட்சிகள் உள்ளன அப்படிங்கிறதும் எத்தனை இடங்களில் முன்னிலையில் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் இப்போ நம்ம வந்து பார்த்துருக்கோம் இந்த டேட்டாவில். மேலும் இப்போ யார் ஆட்சி அமைக்க போகிறா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்துகிட்டு இருக்குது. பயங்கர பரபரப்பாக இருக்குது அரசியல் களம் அப்படிங்கிறது. என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். பார்த்து தகவல்கள் வர வர நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் உங்களுடைய கணிப்பாக என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.